அடுத்தது மேலப்பாளையம் சையதலிங்கிறவர் கேட்கிறாரு, ஜக்காத்து கொடுக்காதவர்கள் உம்ரா போகிறார்கள், இது கூடுமா, எந்த அடிப்படையில் கூடும்னு கேட்கிறார். இந்த கேள்வி இல்லாட்டாலும் இந்த கருத்துப்பட பல கேள்விகள் வந்துருச்சு, பல தடவை சொல்லிட்டோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அமலுக்கும் இன்னொரு அமலுக்கும் எந்த சம்மதமும் கிடையாது. ஒருத்தன் தொழுவலை நோன்பு வைக்கிறான், நோன்பு வச்சது கூலி கிடைக்குமானா கிடைக்கும் கண்டிப்பாக. நீ தொழுகவே இல்லை, நீ என்ன நோன்பு வைக்கிறான்னு கேட்கலாமா? நோன்பு வைக்கிறவன் நாளைக்கு தொழக்கூடியவனா மாறுவான். அப்ப அவன் தொழு நோன்புங்கிற எதுக்காக வைக்கிறான்? அல்லாவுக்கு பயந்து பட்டினியா இருந்தாலும் பரவாயில்லைன்னு நினைச்சு வர்றான்ல, அதுக்கு அல்லாஹ் கூலி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா? நோன்புக்குரிய கூலியை தனியா கொடுப்பான். தொழுவாதுக்கு வந்து அல்லாஹ் மன்னிக்கலைன்னு சொன்னா தண்டிப்பான், அதுக்கு என்ன தண்டனை அது கொடுப்பான். அப்ப நீங்க என்ன செய்யறீங்க? ஒரு அமல் செய்யாத ஒருத்தனை இன்னொரு அமல் செய்யறத வந்து குறை மாதிரி நம்ம என்ன செய்யறோம், மனசுல பதிஞ்சு இருக்கிறது. எந்த ஒரு நல்ல ஒரு அமலையும் யாரும் செய்யலாம். இவன் ஜக்காத்து கொடுக்கலங்க, ஜக்காத்துங்கிறது ஒரு கடமை. வட்டி வாங்கிட்டு முறா போறான்னு கேளுங்க, அது செல்லாது, கூலி கிடைக்காது. ஏன்னு கேட்டா அல்லாஹ் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தூய்மையான பணத்திலிருந்து தான் ஏற்றுக்கொள்வான். இது தூய்மையற்ற பணம். அவன் வட்டி, நானே வட்டி கடை நடத்துறேன், வட்டியில லட்சக்கணக்கான சம்பாரிச்சு அந்த காசுல போறேன்னு சொன்னா அந்த உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படாதுங்களாம். ஏன்னா பணத்தால் செய்யற வணக்கங்கள் வந்து ஹலாலான பணமா இருக்க வேண்டும். இதுல வந்து அவர் ஜக்காத்து கொடுக்கல, ஜக்காத்து கொடுக்காட்டி இந்த பொருள் ஹராமா? அவன் உழைச்ச காசு தான், ஜக்காத்துங்கிற கடமை அவன் செய்யவில்லை. அப்ப என்ன செய்வான்? அல்லாஹ் உம்ரா செஞ்சதுக்கு உரிய கூலி அவன் கண்டிப்பா கொடுப்பான். அதே நேரத்தில் ஏன்டா ஜக்காத்து கொடுக்கலங்கிறதுக்கு தண்டிப்பான். அதுக்கு பிளஸ் மார்க்க போடுவான், அதுக்கு மைனஸ், அது கூடுதலா இருக்கானா? ஜக்காத்து கொடுக்காமல் இருப்பதுடைய தண்டனை கூடுதலா இருக்கும். அந்த உம்ரா செஞ்சதுடைய நன்மை கம்பேர் பண்ணா சின்னதா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த சின்னதை குன்றிமை அளவு இருந்தாலும் அல்லாஹ் வந்து விட மாட்டான். ஏன்னு அல்லாஹ் சொல்றான், 18வது சூறாவோட 30 வசனத்தில் சொல்றான், இன்னா நான் உதவி அஜரமன் அஹசன் அமலா, நல்லமல் செஞ்ச எவனுடைய கூலி வீணாக்க மாட்டான். உம்ரான்னு ஒரு நல்ல அமல் செஞ்சுட்டான், அதெல்லாம் கிடையாது போட, நான் செய்ய மாட்டேங்கிறான் அல்லாஹ். 18:30 சொல்றான். அதே மாதிரி 9:120 சொல்றான், இன்னல்லாஹ லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன், நல்லது செய்தவர்களுடைய கூலி அல்லாஹ் வீணாக்க மாட்டான். 9:100 அவன் நல்லது செஞ்ச உம்ரா நல்லதா கெட்டதா? நல்லது. அவனுடைய கூலி அல்லாஹ் வீணாக்குவானா? வீணாக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். எந்த ஒரு நல்லது செஞ்சாலும் சரி அவன் கூலி நான் வீணாக்க மாட்டேன். 9:20 120 இருக்கு. 3:195 இருக்கிறது. இன்னி ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும், இறைவன் அவர்களுக்கு பதிலளிக்கிறான். இன்னி லா உதீஉ அமல ஆமிலின் மின்கும் மின் தக்கரின் உன்சா, ஆணோ பெண்ணோ உங்களில் யார் செய்த நல்லறத்தையும் நான் வீணாக்க மாட்டேன். ஆம்பளையாயிரி பொம்பளையாயிரி நீ செஞ்ச எந்த ஒரு நல்லறத்தையும் நான் வீணாக்க மாட்டேன் என்று உங்கள் இறைவன் உங்களுக்கு பதிலளிக்கிறான் என்று 395 வசனத்தில் 395 வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் என்ன செய்யறான், மறுமை நாளை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு அநீதி இழைக்கப்படாது.
லா யுதுரமூன், யாருக்கும் அநீதி இழைக்கப்படாது என்று 2:181 இருக்கிறது, 3:25 இருக்கிறது. அதே மாதிரி சொன்னான் அல்லாஹ், இன்னல்லாஹ லா யுத்லிமு மிஸ்கால தர்ரா, அணு அளவு நன்மையையும் அல்லாஹ் அநீதி இழைக்க மாட்டான். உம்ராங்கிறது அணுவோட பெருசு, பெரிய காரியம் செஞ்சிருக்கிற சின்ன ஒரு அணு அளவுக்கு ஒரு விஷயத்தை நீ ஒரு நன்மை செஞ்சா கூட அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வீணாக்க மாட்டான் என்று 4:40 இருக்கிறது. அதே மாதிரி உலா இப்ரும் நக்கீரா, ஒரு சிறிது அணு அளவு கூட அவர்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள்ங்கிறான். அதை விட முத்தாய்ப்பாக 21வது அத்தியாயத்துல 47வது வசனத்தை அல்லாஹ் சொன்னா, நலவுல் மவாதீனல் கிஸ்தல் யௌமில் கியாமா, கியாமத்து நாளுக்காக வேண்டி நீதியின் தராசை நிறுவுவோம். தனி தராசு அது. லா துதரும் நப்சுன் செய்யா, எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எந்த அநீதியும் செய்யாது. ஒயின்கான மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தலின், ஒரு கடுகின் விதை அளவுக்கு அது இருந்தாலும் அத்தைனா பிஹா, அதையும் எடை போட்டு கரெக்டா காட்டுவோம், அதையும் கொண்டு வந்து விடுவோம். கஃபா பினா ஹாசிபீன், நாம தெளிவா கணக்கு இருக்கிற ஆளுக்கு அன்னைக்கு நிற்கிறதுக்கு வந்து கடுகு அளவையும் விடாத தங்கத்தில் இருக்கிற திராசு இருக்குல்ல, அது துல்லியமா காட்டும்ல, அரை கிராம் ஒரு கிராம் மைன அது அதெல்லாம் துல்லியமா காட்டக்கூடியது இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த பொருளை எடை போடுவதற்கு நம்ம மிளகாய மல்லியில் இருக்கிற திராசுல தங்கத்தை போட்டீங்கன்னா 10 கிராம் 20 கிராம் கூட குறைய காட்டும், அது துல்லியமா காட்டாது. ஆனா தங்கத்தில் இருக்கிற திராசு, அது தங்கத்தில் இருக்கிற டிஜிட்டல் திராசு தான் என்ன செய்யும், கரெக்டா ஜீரோ போட்டு கரெக்டா காட்டும், எடையை கரெக்டா காட்டும். அந்த மாதிரி அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, கியாமத்து நாள்ல எடை போடுவதற்காக வேண்டி நியாயம் மவாசினல் கிஸ்த், நீதியான தராசை நிறுவுவோம். ஒரு அணுவும் அநீதி இழைக்கப்பட மாட்டாது, கடுகின் விதை அளவு இருந்தாலும் அணி இருந்தாலும் அத்தைனாபிக, அதையும் கணக்குல கொண்டு வந்துருவோம். அப்ப உம்ரா விடுவானா? அதனால நீங்க உம்ராவா இருங்க, எந்த ஒரு வணக்கத்தை வேணாலும் செய்யுங்க. கடமையான நோன்பு ஒருத்தன் வைக்கல, சுண்ணத்தான நோன்பு வைக்கிறான், சுண்ணத்தை வைக்காதுன்னு சொல்ல முடியுமா? அதை வச்சு அதுக்கு நான் அடைச்சிருவோம், உனக்கு என்னண்டா? அதை வச்சு ஜக்காத்தை ஒருத்தன் கொடுக்கல, சும்மா தர்மம் கொடுக்குறான், சும்மா தர்மம் கொடுக்குற, ஜக்காத்து கொடுக்காம கொடுக்குற. அடே ஜக்காத்து கொடுக்காட்டி அதுக்குரிய கேள்வி தனியா இருக்குது. அவன் விரும்பி எட்டினா ஒரு ஆள் சோறு வாங்கி கொடுத்தா, சோறு வாங்கி கொடுக்காத, நீ ஜக்காத்து கொடுத்தியான்னு கேட்கலாமா? அவன் அவன் செய்யற எந்த ஒரு நன்மையும் காரியம் நல்லதான்னு பாருங்க. மார்க்கத்துல அது நன்மை என்று சொல்லப்பட்ட காரியமா என்று பாருங்க. அதை ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா அவன் 1000 நல்ல காரியங்களை செய்யாமல் இருந்தாலும் சரி, 1000 கெட்ட காரியங்களை செஞ்சாலும் சரி, அது தனி கணக்கு, இது தனி கணக்கு. இது போய் அது பேலன்ஸ் பண்ணாது. ஆனால் நம்ம அனைவரும் மன்னிச்சிருவான். நன்மைக்கு பொறுத்தவரை கன்ஃபார்மா கிடைச்சி போயிடும். தீமையை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நாடினால் மன்னிச்சுட்டான்னு சொன்னா இதுவே அவனை கொண்டு சொர்க்கத்துல கொண்டா சேர்த்துறோம். அது போக அந்த மாதிரி காரியங்களை செய்யும் பொழுது இந்த மாதிரி கிறுக்கு பிடிச்ச மாதிரி சில ஆளுக்கு போய் சொல்ற காரணத்தினால அதையும் விட்டுறான். அப்படி லேசா வருவான், ஜும்மா கொண்டு வருவான், 5 வேளை வரான், ஜும்மா வரணும், சும்மா வர மாட்டேங்கிறான்.
5 வேளைக்கு வரமாட்டான், ஜும்மா தொலைக்கு மட்டும் ஒருத்தன் வருவான்னு வைங்களேன், வந்தா என்ன செய்யணும்? அல்ல அந்த அளவுக்கு வழிகாட்டி இருக்கிறான். 10 ஜும்மாவுக்கு வந்தான்னு சொன்னா அப்புறம் அதுக்கு தொழுகை எடுத்துருவான். தொடர்ச்சியா வந்தான்னு சொன்னா நல்லவனா மாறிக்கிறான்னு அப்படி நினைக்காம, நீ 5 வேளை தொழுதியா, உனக்குள்ள சும்மா ஒரு கேடா, எதுக்குடா ஜும்மாவுக்கு வர்ற, இது எதுக்குடா நம்ம டாஸ்மாக் போறோம்னு போயிடுவோம். அப்ப நம்ம தான் விரட்டி விடுறோம். அதனால.